இந்திய சமுதாயம் கோவில்களை மையமாக கொண்டுதான் வளர்ச்சி பெற்றது. வட இந்தியாவை காட்டிலும் தென்னிந்தியாவில் தற்போது பழமையான கோவில்கள் அதிகமாக இருக்கிறது. அதற்கு காரணம், வட இந்தியாவிலும் பிரம்மாண்டமாகவும் கலைநயத்துடனும் மரபுகளுக்கு உட்பட்டு சக்தி வாய்ந்த கோவில்கள் இருந்தன. ஆனால் மேற்கிலிருந்து வந்த இஸ்லாமிய படையெடுப்பானது இந்து கோவில்களை இடித்து தரைமட்டமாக்கி கோவில்களின் செல்வங்களை அபகரிக்கப்பட்டது. அதனால்தான் வட இந்தியாவில் இதன் தாக்கம் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் தென்னிந்தியாவிற்கு இஸ்லாமிய படையெடுப்பானது மிக குறைந்த அளவில் மட்டுமே நடந்திருக்கிறது. அப்படியும் தமிழகத்திற்கு படையெடுத்து கோவில்களை சூறையாட முயற்சி நடந்தபோது பல இன்னுயிர்கள் தியாகம் செய்யப்பட்டு கோவில்கள் காக்கப்பட்டது. இப்படி காலம் காலமாக காக்கப்பட்ட கோவில்கள் தற்போது திராவிட கும்பல்களின் கையில் சிக்கி தவித்து வருவதாக விமர்சனங்கள் பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்து கோவில் மரபுப்படி அது சைவ கோவிலாக இருந்தாலும் சரி, வைணவ கோவிலாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கென்று தனித்தனியே தலவிருட்சம் என்று சொல்லப்படும் மரங்களும் ஆலய தீர்த்தம் என்று சொல்லப்படும் குளங்களும் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் கோவிலுக்கு சென்று கடவுளர்களை வணங்கிவிட்டு வந்தால் தரிசனம் முழுமையடையாது. தீர்த்தவாரி குளத்தில் நீராடிய பின் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவதுதான் வழக்கமாக இருந்து வந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் இருக்கும் நிலைமையை பார்த்தால் கோவில் இருந்தாலே போதும் என்று வந்துவிட்டது. கோவில் என்றால் தீர்த்த குளங்களும் தெப்ப குளங்களும் முக்கிய அங்கமாகும். ஆனால் தற்போது பெரும்பான்மையான கோவில்களில் அக்குளங்கள் பராமரிப்பு இல்லாமல் இருந்து வருகிறது என்பதே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இந்திய மருத்துவ நல அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் ஜெயவெங்கடேஷ் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் இந்திய மத சடங்குகளில் தண்ணீருக்கு முக்கிய பங்குண்டு. அதன் விளைவாக பல வழிபாட்டு தலங்களில் தெப்பக்குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கோயிலில் உள்ள கடவுளுக்கு சடங்கு ஸ்நானம் செய்ய அந்த நீரானது பயன்படுத்தப்படுகிறது. கோயில்களில் உள்ள குளங்கள் நிலத்தடி நீரை பாதுகாக்கின்றன, மண் அரிமானத்தை குறைக்கின்றன, பல நோய்களை குணப்படுத்துவதால் சில யாத்ரீகர்கள் தெப்பக்குளத்தில் குளிக்கின்றனர். பல கோவில்களில் தெப்பக்குளங்களில் சுற்றிலும் வேலி அமைக்காமல் பராமரிப்பின்றி உள்ளன. பெயர் பலகை, சுற்றுச்சுவர் இல்லை, சுற்றிலும் மலர்ச்செடிகள் இல்லை, குப்பை கழிவுநீர் தேங்கியுள்ளன. இதனால் பக்தர்கள் கோவிலினுள் நுழைவதற்கு முன் கால்களை கழுவ தெப்பக்குளம் செல்ல தயங்குகின்றனர். அங்குள்ள படிகளில் மன அமைதிக்கு ஓய்வெடுக்க விரும்புவதில்லை. தென் மாவட்டங்களில் திண்டுக்கல் மாவட்டம் திருமலைக்கேணி தண்டாயுதபாணி சுவாமி கோவில், லட்சுமிபுரம் கலியுக சிதம்பரேஸ்வரர் கோவில், சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், காரைக்குடி மாவட்டம் கொப்புடை நாயகியம்மன் கோவில், சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி ஐயனார் கோவில், ராமநாதபுரம் மாவட்டம் ஆறுமுக கோட்டை செங்கமடை கோட்டை கருப்பணசாமி கோவில், உப்பூர் வெயிலுகந்த விநாயகர் கோவில் உட்பட இருபத்தி ஏழு கோவில்களில் உள்ள தெப்பக்குளங்களில் பெயர் பலகை, நீர்வடிகால் மற்றும் நீர் சேமிப்பு வசதி இல்லை. தடுப்புச் சுவர்கள் சேதமடைந்துள்ளன. கோயில்களின் புனிதத்தை பாதுகாக்க வேண்டும். பக்தர்களுக்கு இயற்கையான தூய்மையான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை அறநிலையத்துறைக்கு உள்ளது. தென் மாவட்டத்தின் இருபத்தி ஏழு கோயில்களின் தெப்பக்குளங்களை தூர்வாரி பராமரிக்க நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும்.
இவ்வாறு அந்த மனுவில் குறிப்பிட்டார். இந்த மனு நீதிபதிகள் R Subramanian, L Victoria Gowri அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. மனுவை ஆராய்ந்த பின் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் கோயில்களில் உள்ள தெப்பக்குளங்களை பாதுகாக்க மேற்கண்ட நடவடிக்கைகளை குறித்து அறநிலையத்துறை கமிஷனர் அக்டோபர் ஒன்றில் அறிக்கை தாக்கல் செய்ய நோட்டீஸ் அனுப்பப்படுகிறது என்று அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோவில்களுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கும்பாபிஷேகம் நடந்துள்ளது என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பெருமிதம் கொள்கிறார். ஆனால் இந்த மனுவில் குறிப்பிட்ட பல கோவில்களில் குளங்களை பராமரிக்காமல் போனது ஏன்? உண்டியலும் கோவிலில் அரசு சார்பாக பேனர் வைப்பது மட்டுமே அறநிலையத்துறையின் வேலையா? அறநிலையத்துறை குறித்து பக்தர்கள் உணர்ந்து தெப்பக்குளங்களை சரி செய்ய கோரிக்கை வைக்க வேண்டும். இல்லையென்றால் ஆன்மீக சேவையாக கருதி களத்தில் இறங்கி சரி செய்ய வேண்டும் என ஆன்மீக ஆர்வலர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.